கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது.
Ratchagar yesu oozhiyam வழங்கும்.
இன்றைய வசனம் சாலமோனின் நீதிமொழிகள் நான்காம் அதிகாரம் நான்காம் வசனம் மற்றும் ஐந்தாம் வசனம். அவர் எனக்கு போதித்து சொன்னதாவது, உன் இருதயம் என் வார்த்தைகளை காத்துக்கொள்ள கடவது, என் கட்டளைகளை கைக்கொள், அப்பொழுது பிழைப்பாய். ஞானத்தை சம்பாதி, புத்தியையும் சம்பாதி, என் வாயின் வார்த்தைகளை மறவாமலும் விட்டு விலகாமலும் இரு. ஆம் பிரியமானவர்களே, இந்த நாளிலே நமக்கு கொடுக்கப்படுகிறதான வசனம் சாலமோனின் நீதிமொழிகள் புஸ்தகத்திலிருந்து இரண்டு வசனங்களை நாம் தியானிக்கப் போகிறோம். நான்காம் வசனத்திலே, அவர் எனக்கு போதித்து சொன்னது, உன் இருதயம் என் வார்த்தைகளை காத்து கொள்ள கடவது. வார்த்தைகள்னு சொல்லும்போது வேதத்தில் உள்ள எல்லா வசனங்களும் நமக்கு வார்த்தைகளாய் கொடுக்கப்படுகிறது. தீர்க்க தரிசன வார்த்தைகள், பத்து கட்டளைகள், நியாய பிரமாணங்கள், உபதேசங்கள். புதிய ஏற்பாட்டில் பார்க்கும்போது இயேசு கிறிஸ்துவான செய்த உபதேசங்கள் தான் நமக்கு வார்த்தைகளாய் கொடுக்கப்படுகிறது. வேதத்தில் உள்ள வசனங்கள் எல்லாமே நமக்கு வார்த்தைகள் தான். வா வேதத்தில் உள்ள வசனங்களை நாம் தினமும் வாசிக்கும் பொழுது நமக்கு வார்த்தைகளாய் தருகிறார். அந்த வார்த்தைகளுக்கு நாம் காத்து கொள்ள வேண்டும். அந்த வார்த்தைகளுக்கு நாம் கீழ்ப்படிய வேண்டும். என் கட்டளைகளை கைக்கொள். அடுத்து என் கட்டளைகளை கைக்கொள். பத்து கட்டளைகளை மோசே காலத்திலே நாம் வாசிக்கும் போது உபாகமம் புத்தகத்திலே பத்து கட்டளைகளை நமக்கு கொடுக்கிறார். ஆம் பிரியமானவர்களே, பத்து கட்டளைகளையும் நாம் கை கொள்ளும் பொழுது நாம் காக்கப்படுபவர்களாய் இருப்போம். ஆண்டவருக்கு கீழ்ப்படுகிறவர்களாய் இருப்போம். கட்டளைகளை கைக்கொள், அப்பொழுது பிழைப்பாய். ஐந்தாம் வசனம், ஞானத்தை சம்பாதி, புத்தியையும் சம்பாதி, என் வாயின் வார்த்தைகளை மறவாமலும் விட்டு விலகாமலும் இரு. ஆம் பிரியமானவர்களே, என் வாயின் வார்த்தைகள் அப்படி சொல்லும்போது நமக்கு கொடுக்கப்படுகிறதான வசனம் தான் நம்ம வாய், அவருடைய ஆண்டவருடைய வாயின் வார்த்தைகள். அதை மறவாமலும் விட்டு விலகாமலும் நாம் இருக்க வேண்டும். அடுத்ததாக ஏழாம் அதிகாரம் ரெண்டாம் வசனத்தில் பார்க்குமா பார்ப்போமானால், என் கட்டளைகளையும் என் போதகத்தையும் உன் கண்மணியைப் போல் காத்துக்கொள், அப்பொழுது பிழைப்பாய். ஆம் பிரியமானவர்களே, ஆண்டவருடைய கட்டளை மோசே இடத்தில் கொடுக்கிறதான பத்து கட்டளைகளையும் நாம் போ அவருடைய போதகம் புதிய ஏற்பாட்டிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு கொடுக்கிறதான ஒவ்வொரு போதகத்தையும் நாம் கண்ணின் மணியை போல் பாதுகாத்து கொள்ள வேண்டும். அப்படி பாதுகாத்து கொள்ள பாதுகாத்து கொள்ளும் பொழுது நாம் பிழைப்பவர்களாக இருக்கிறோம். ஆண்டவருக்குள்ளாக நாம் பிழைப்போம். சத்துருவானவன் நம்மளை சோதிக்க முடியாது. சத்துருவானவன் நம்மை நம்மை அழித்து விட முடியாது. ஆண்டவருக்குள்ளாக நாம் பத்து கட்டளைகளையும் ஆண்டவருடைய போதகத்தையும் கண்ணின் மணியை போல் நாம் பாதுகாத்து, கண்ணின் மணியை போல் நாம் வேத வசனங்களை, வேதத்தை வேதத்தை நாம் எல்லா புத்தகத்தையும் வைப்பது போல் வைப்பதல்ல. உலகம் உண்டான முதல் ஆண்டவருடைய இரண்டாம் வருகை வரை எல்லாமே தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. வேதம் முழுவதிலும் உலக தோற்றம் முதல் ஆண்டவருடைய இரண்டாம் வருகை வரை நம்முடைய நித்திய ஜீவன் பரலோகத்துக்கு செல்லும் ஆண்டவரோடு கூட நாம் பரலோகத்துக்கு எடுத்து கொள்ளப்படும் நாள் வரும் வரை வேதத்தில் தெளிவாக எல்லாவற்றையும் சொல்லியிருக்கிறது. அதனாலே வேதத்தை கருத்து வேதத்தை நாம் பொக்கிஷமாய் பாதுகாக்க வேண்டும். வேத வசனங்களை நாம் கண்மணியைப் போல் பாதுகாக்க வேண்டும். வேதத்தை நாம் எல்லா புத்தகத்தையும் வைப்பது போல் வைத்து விட்டு எங்கோ ஒரு இடத்துல மூலைகளில் போட்டு வைக்கக்கூடாது. வேதத்துக்கென்று தனியாய் ஒரு இடம் ஒதுக்கி வேதத்தை பத்திரமாய் பொக்கிஷமாய் வேதத்தில் உள்ள வசனங்களை கண்மணியைப் போல நாம் பாதுகாக்க வேண்டும். பிரியமானவர்களே, அடுத்ததாக உபாகமம் முப்பதாம் அதிகாரம் பதினைந்திலிருந்து இருபது வரை வாசிப்போம். இதோ ஜீவனையும் நன்மையையும் மரணத்தையும் தீமையையும் இன்று உனக்கு முன்னே வைத்தேன். நமக்கு முன்பாக ஜீவனையும் வைக்கிறார், நல்லதையும் வைக்கிறார், மரணத்தையும் வைக்கிறார், தீமையும் வைக்கிறார். ஆம் பிரியமானவர்களே, நாம் ஜீவனோடு இருக்க இருக்கும்படியாகவும் ஆண்டவர் நமக்கு இறங்கு இறங்கி கிரியை செய்கிறார். நன்மையா நன்மையானதை நாம் ஆண்டவரிடத்திலிருந்து பெற்றுக்கொள்ளும்படியாகவும் செய்கிறார். அதே நேரத்தில் மனிதர்களாகி பிறந்த ஒவ்வொருவருக்கும் மரணம் என்பதையும் நமக்காக வைக்கிறார். நமக்கு கடைசி உலகத்திலே வாழ்கிறதான இந்த நாட்களிலே நமக்கு ஒரு இறுதி நாட்கள் உண்டு. கடைசியாக நாம் மரணத்தை சந்திக்க வேண்டிய ஒரு நாள் வரும். தீமையையும் இன்று உங்களுக்கு முன்னே வைத்தேன். ஆண்டவராகிய கிறிஸ்து தீமையை கூட நமக்கு முன்னா முன்பாக முன்பாக வைக்கிறார். அந்த தீமையை தீமைகளை நாம் மேற்கொள்ள வேண்டும் என்றால் அவரிடத்திலே நாம் கேட்க வேண்டும். இந்த தீமைகளை மேற்கொள்ள எனக்கு பலன் தாங்க ஆண்டவரே என்று சொல்லி நாம் கேட்க வேண்டும். நீ பிழைத்து பெருகும்படி பிழைத்து பெருகும்படிக்கும் நீ சுதந்திரிக்கப் போகிற உன் தேவ தேசத்தில் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னை ஆசீர்வதிக்கும்படிக்கும் நீ உன் தேவனாகிய கர்த்தரில் அன்பு கூரவும் அவர் வழிகளில் நடக்கவும் அவர் கற்பனைகளையும் கட்டளைகளையும் நியாயங்களையும் கை கொள்ளவும் நான் இன்று உனக்கு கற்பித்தேன். ஆம் பிரியமானவர்களே, எல்லாற்றையும் அந்த கற்பனைகளை கை கொள்வது எப்படி, கட்டளைகளை கை கொள்வது எப்படி, நியாயங்களை கை கொள்வது எப்படி, எல்லாவற்றையும் நாம் வேதத்தில் வாசிக்கும் பொழுது அவர் நமக்கு கற்றுக் கொடுக்க வல்லவராக இருக்கிறார். நமக்கு தெரியலன்னா கற்பனைகளை பா உங்களுடைய கற்பனைகளை எப்படி கை கொள்றதுன்னு தெரில, உங்களுடைய கற்ப கட்டளைகளுக்கு நாங்கள் எப்படி கீழ்ப்படிந்து நடக்கிறதுன்னு தெரில. உலகத்தில் பாவங்கள் பெரிதாக இருக்கிறது. இந்த பாவங்களை எல்லாம் நாங்கள் மேற்கொண்டு உங்களுடைய கட்டளை கீழ்ப்படிய முடியுமா முடியும் என்றால் நீர் எங்களை வழிநடத்த வேண்டும் என்று சொல்லி நியாயமாய் நாங்கள் நடக்க வேண்டும், நியாயங்களை கை கொள்ள வேண்டும். நீர் தாமே எங்களை நியாயத்தின் பாதையிலே நடத்த வேண்டும் என்று அவர்கிட்ட கேட்போமானால் அவர் நமக்கு கற்றுக் கொடுக்க வல்லவராய் இருக்கிறார். நீ கேளாத படிக்கு மனம் பேதித்து இழுப்புண்டு போய் வேறே தேவர்களை பணிந்து அவர்களை சேவிப்பாயானால் பாருங்க, அருமையான வசனம். நீ பதினேழாவது வசனம், நீ கேளாத படிக்கு மனம் பேதித்து இழுப்புண்டு போய் வேறே தேவர்களை பணிந்து அவர்கள் அவர்களை சேவிப்பாயானால், அந்த கட்டளைகளுக்கு செவி கொடுக்காம, அவருடைய வார்த்தைகளுக்கு செவி செவி கொடுக்காம, அவருடைய நியாயப்பிரமாணங்களுக்கு கீழ்ப்படியாமல் நாம் வேறு தேவர்களுக்கு போய் சேவை சேவை செய்தோம்னா, வேறு தேவர்களுக்கு பணிந்து நாம் குறி கேட்கிறதோ மற்ற தேவர்களுக்கு பூஜை செய்கிறதோ போன்ற காரியங்களில் ஈடுபடுகிறவர்களாகிய கிறிஸ்தவர்களாகிய நாம் இருந்தோமானால், சேவிப்பாயானால் நீங்கள் சுதந்திரிக்கிறதற்கு யோர்தானை கடந்து போகிற தேசத்தில் நெடுநாள் வாழாமல் நிச்சயமாய் அழிந்து போவீர்கள் என்பதை இன்று உங்களுக்கு அறிவிக்கிறேன். ஆம் பிரியமானவர்களே, இது எகிப்திலிருந்து புறப்பட்டு செல்கிற இஸ்ரவேல் ஜனங்களுக்கு மட்டும் கொடுக்கப்பட்ட வார்த்தை அல்ல. இது இஸ்ரவேல் ஜனங்களுக்கு மட்டும்தானே சொன்னாங்க, நீங்கள் போய் சேர வேண்டிய யோர்தான் தேசத்தில் போய் சேர முடியாத பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இஸ்ரவேல் ஜனங்களுக்கு தானே சொன்னாங்க அப்படின்றது கிடையாதுங்க பிரியமானவர்களே. நமக்கும் இந்த வசனங்கள் சொல்லப்படுகிறது, நமக்கும் இந்த வார்த்தைகள் கொடுக்கப்படுகிறது. நாமும் ஜாக்கிரதையாக நம்முடைய தேசத்திலே நாம் வாழ வேண்டும் என்றால் ஆண்டவருடைய க கட்டளைகளுக்கு கற்பனைகளுக்கு கீழ்ப்படிந்து வாழ வேண்டும். கர்த்தர் உன் பிதாக்களாகிய ஆபிரகாமுக்கும் ஈசாக்குக்கும் யாக்கோபுக்கும் கொடுப்பேன் என்று அவர்களுக்கு ஆணையிட்டு கொடுத்த தேசத்திலே குடியிருக்கும்படிக்கு உன் தேவனாகிய கர்த்தரில் அன்பு கூர்ந்து அவர் சத்தத்திற்கு செவி கொடுத்து அவரை பற்றி கொள்வாயாக. அவரே உனக்கு ஜீவனும் தீர்க்க ஆயுசுமானவர். நம்முடைய ஆண்டவர் தாங்க நமக்கு தீர்க்க ஆயுசு, நமக்கு ஜீவன். நாம் உயிரோடு இருப்பதற்கு காரணம் நம்முடைய ஆண்டவர். நம்முடைய ஆண்டவரை பற்றி கொள்ள வேண்டும். நம்முடைய வேதத்திலே நாம் காணுகிறதான நம்முடைய பிதாக்களாகிய ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு என்பவர்களுக்கு கொடுக்கப்படுகிறதான ஆசீர்வாதங்கள் அநேக ஆசீர்வாதங்கள். அந்த ஆசீர்வாதங்கள் நமக்கு இந்த காலகட்டங்களில் கிடைக்க வேண்டும் என்றால், நாமும் தீர்க்க ஆயுசு உள்ளவர்களாக இந்த உலகத்தில் வாழ வேண்டும் என்றால், ஜீவனை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் நாம் இந்த கட்டளைகளையும் கற்பனைகளையும் கீழ்ப்படிய வேண்டும். வேத வசனங்களுக்கு கீழ்ப்படிய வேண்டும். ஆம் பிரியமானவர்களே, அதே உபாகமம் முப்பத்தி ரெண்டாம் அதிகாரம் நாற்பத்தைந்திலிருந்து நாற்பத்தி ஏழு வரை பார்ப்போம். மோசே இந்த வார்த்தைகளை எல்லாம் இஸ்ரவேல் பா இஸ்ரவேல் யாவருக்கும் சொல்லி முடி அவர்களை நோக்கி, இந்த நியாயப்பிரமாண வார்த்தைகளின் படியெல்லாம் உங்கள் பிள்ளைகள் செய்யும்படி கவனமாக இருக்க நீங்கள் அவர்களுக்கு கற்பிக்கும்படி நான் இன்று உங்களுக்கு சாட்சியாய் ஒப்புக்கிற ஒப்புவிக்கிற வார்த்தைகளை எல்லாம் உங்கள் மனதிலே வையுங்கள். இது உங்களுக்கு வியர்த்தமான காரியம் அல்லவே. ஆமாம் பிரியமானவர்களே, இந்த கட்டளைகளை கை கொள்வது, நியாயப்பிரமாணங்களுக்கு கீழ்ப்படிந்து நடக்கிறது, போதனைகளுக்கு கீழ்ப்படுகிறது, இதெல்லாம் நம்மளுக்கு வந்து விளையாட்டாக நினைக்கக்கூடாது. வியர்த்தமான காரியம் அல்லவே. இது உங்களுக்கு வியர்த்தமான காரியம் அல்லவே. நாம் விளையாட்டாக நினச்சிடக்கூடாது. இதெல்லாம் ரொம்ப ஆண்டவருக்கு பயந்து நாம் நடக்க வேண்டும். ஆண்டவருடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து நடக்க வேண்டும். உங் இது உங்கள் ஜீவனாக இருக்கிறது. ஆண்டவருடைய வார்த்தை தான் நமக்கு ஜீவனாக இருக்கிறது. நீங்கள் சுதந்திரத்துக் கொள்ளும்படி யோர்தானை கடந்து போய் சேரும் தேசத்தில் இதனால் உங்கள் நாட்களை நீடிக்கப்படுவீர்கள் என்றான்.
மோசே மூலமாக அந்த வார்த்தை நமக்கு சொல்லப்படுது. யாரோ யாரோ வெளியூரில் போய் பிழைக்கிறதுக்காக போகிறாங்க, வெளிநாடுகளில் போய் பிழைக்கிறதுக்கு போகிறாங்க. வெளிநாடுகளில் போய் பிழைக்கிறதுக்கு போகிறவங்க ஒரு சிலர் அங்கேயே தங்கி வாசம் செய்கிறவர்களாக இருக்கிறார்கள். கொஞ்ச நாள் கான்ட்ராக்ட் வேலை செய்துட்டு வந்தவங்களாக இருக்கிறாங்க. வெளியூரில் போய் தங்குறவங்க அங்கேயே தங்கிடுறாங்க. அதாவது ஸ்டேட் விட்டு ஸ்டேட் ஸ்டேட்டு ஒரே ஸ்டேட்டில் ஊர் விட்டு ஊர் இது போல் போய் தங்கி வேலை செய்கிறவங்க பர்மனெண்ட்டாக அங்கேயே தங்குறாங்க. அவங்கெல்லாம் போயிட்டு குடும்பமாக அந்த இடத்துல தங்கி நிலையாய் நிற்கிறதுக்கு ஆண்டவர் நம்முடைய நாட்களை ஜீவனை நீடிக்க பண்ண வேண்டும் என்றால் அவருடைய வார்த்தைகளுக்கும் அவருடைய கட்டளைகளுக்கும் அவருடைய போதனைகளுக்கும் நாம் கீழ்ப்படுகிறவர்களாக இருக்க வேண்டும். ஆம் பிரியமானவர்களே, இந்த நாளில் இந்த வசனங்களை கொடுத்ததற்காக கொடுத்ததற்காக ஆண்டவரை நாம் துதிப்போம். ஆண்டவருக்கு ஆண்டவருடைய கட்டளைகளுக்கும் ஆண்டவருடைய கற்பனைகளுக்கும் நியாய பிரமாணங்களுக்கும் ஆண்டவருடைய போதனைகளுக்கும் நாம் கீழ்ப்படிந்தவர்களாக இருப்போம். ஆண்டவர் தாமே இந்த நாளையும் ஆசீர்வதிப்பாராக, இந்த வார்த்தைகளையும் ஆசீர்வதித்து கொடுப்பாராக. ஆமேன், ஆமேன்.